ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட இந்த நல்ல வாய்ப்பை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டு போதகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த நேரத்தில் கிருபையாய் எனக்கு கொடுத்த இந்த நல்ல வாய்ப்பை நான் பயன்படுத்தி உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை சொல்லும்படியாய் வந்திருக்கிறேன். கர்த்தர் நல்ல வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் நம்மை பாதுகாத்து வந்தார், நம்மை போஷித்து இவ்வளவு நாட்கள் கிருபையாய் நமக்கு கொடுத்த அந்த நல்ல நேரங்களுக்காக, தருணங்களுக்காக அன்பரின் பாதத்துல ஒரு மணி நேரம் நம்ம அமர்ந்த ஜபிக்கும்படியாய், அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய், துதிக்கும்படியாய் நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு நல்ல ஒரு மன்னாவை நமக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவ்வளவு நேரம் நம்ம ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்ம பரலோகத்துக்கு ஏறி போனோம், அவர் இறங்கி வந்தாரு. இப்போ நம்முடைய சத்தத்தை, அவருடைய சத்தத்தை நம்ம கேட்க போகிறோம். நம்முடைய சத்தத்தை கேட்டார், துதியின் சத்தத்தை, ஜெப ஜபத்தின் சத்தத்தை கேட்ட தேவன் இப்போ அவருடைய சத்தத்தை நம்ம மத்தியிலே தொனிக்க போகிறார். எத்தனை பேர் அவருடைய சத்தத்தை கேட்க ஆவலா இருக்கீங்க? ஹல்லேலூயா. அவருடைய சத்தம் வல்லமை உள்ளது என்று பைபிள் சொல்லுது. ஹல்லேலூயா. அவருடைய சத்தம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது, நம்முடைய கடினமான சூழ்நிலைகளை மாற்றக்கூடியது அவருடைய சத்தம். நம்முடைய துக்கங்களை, துயரங்களை மாற்றக்கூடியது. காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிற சத்தம் என்று வேதம் சொல்லுகிறது. பெண்மான்களை ஈனும்படியான அவருடைய சத்தம். அப்புறம் என்ன பய எல்லாமே காடுகளை வெளியாக்குமா, பெண்மான்களை ஈனும்படினா என்னது, பெற முடியாத காரியங்களை நமக்கு வாய்க்கு செய்கிற சத்தம். அந்த சத்தத்தை கேட்க நம்ம இந்த வேளையில வந்திருக்கிறோம். கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவர் என்னோடு பேசுங்கப்பா. இந்த வேளையில நான் உபவாசத்தோடு வந்திருக்கிறேன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர், நீர் இதை ஆகிலும் செய்யக்கூடுமானால் ஆண்டவரே எங்கள் மேல் மனதுருகி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டது போல நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே கர்த்த கர்த்தாவே ஏசப்பா, இந்த வேலையில வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உபவாசையில ஆண்டவரே உம்மை தாகத்தோடு வந்திருக்கிறாங்க ராஜா. உம்முடைய வார்த்தை கேட்கும்படியாய், உம்முடைய மன்னாவை நீர் பிட்டு அவர்கள் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அதை பிட்டு ஆண்டவரே கர்த்தாவை சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இந்த இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல தேவன் கிருபை பாராட்டுவீராக. அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் கண்மலை எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமுடைய சமூகத்துல பிரதியாய் இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. இந்த உபவாச நாளில கூட ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். ஹல்லேலூயா. இங்க மரியாள் பாடுகிற ஒரு பாட்டு இதுன்னு சொல்லி, துதியின் பாட்டு இது. மரியாள் சொல்லுகிறாய், வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். என்ன மகிமையானவைகளை அவளுக்கு செய்தார்னா, அவர் ஃபர்ஸ்ட் முதலாவதாக தேவன் என்ன சொல்றார், வல்லமை உடையவர். நம்முடைய தேவன் வல்லமை உடையவர். அதனாலதான் செய் தலைப்பு வந்து தேவ வல்லமை என்று நான் கொடுத்திருக்கிறேன். அப்போ நம் வல்லமை உடையவர். அவள் என்ன சொல்றான்னா, என் தேவன் வல்லமை உடையவர், அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் அவருடைய வல்லமை சர்வ வல்லமை, அந்த வல்லமை உள்ள தேவன் எனக்கு ஒரு மகிமையான காரியத்தை செய்தார், ஒரு மேன்மையான ஒரு காரியத்தை என் வாழ்க்கையில செய்தார். அவருடைய அந்த குறுக்கீடு, சர்வ வல்லவருடைய குறுக்கீடு என் வாழ்க்கையில வெளிப்பட்டதுனால என் வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை தேவன் செய்தார் என்று சொல்லி அவள் துதியோடு பாடுகிற பாட்டு தான் இது. துதி, மரியாளின் பாட்டு. இந்த ஒன்றாம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். என்ன அப்படி மகிமையான காரியங்களை மரியாள் வாழ்க்கையில செய்தார்னா, கன்னிகை, புருஷனை அறியாத ஒரு ஸ்திரீயின் வயிற்றுல பரிசுத்தர், ஆமென் ஹல்லேலூயா, பரிசுத்த தெய்வம் பிறக்கிறார். புருஷனை அறியாதவள், அது ஒரு பெரிய காரியம் தானே, அது முடியாத காரியம். புருஷனை அறியாத ஒரு கன்னியின் வயிற்றுல பரிசுத்தர் குமாரனாகி இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அதுக்கு என்ன சூஸ் பண்ணாரு, என்ன தெரிந்தெடுத்தாரு? நான் ஒரு பா தாழ்மையின் பாத்திரம், எங்கேயோ இருந்த பாவி தானே மரியாள். எல்லாருமே பாவம் செய்திருக்கிறோம், ஆனா பாவியாகிய என்னை, அதனால்தான் அவங்க அந்த அந்த ஆரம்பிக்கும் போது இரட்சகராகிய என் இரட்சகராகிய தேவனில் களிக்கூறு, என் நாவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுது அப்படின்னா, இரட்சகர் யாருக்கு தேவைப்படுறாங்கன்னா பாவிகளுக்கு தான் தேவைப்படுவார் இரட்சகர். அப்ப பாவியாகி என்ன சூஸ் பண்ணி என்ன தெரிந்து கொண்டு என் வயிற்றுல ஒரு பரிசுத்த தெய்வம் உருவானானா அதை என என்ன என்ன அதற்காக தெரிந்தெடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த உலகத்திலே மேன்மையான காரியம், அதுதான் எனக்கு பெரிய காரியம். அந்த காரியத்தை அந்த தேவன் எனக்கு செய்தார். அந்த மகிமையான காரியத்தை எனக்கு செய்ததுனால நான் அவரை பாடுவேன்னு சொல்லிட்டு அவங்க மரியாள் சொல்றதை பார்க்கிறோம். நம்முடைய தேவன் வல்லமை தேவன், வல்லமை உள்ள தேவன். அவருடைய வல்லமை சர்வ வல்லமை. ஆபிரகாம்னா சொல்றார், ஆபிரகாமுக்கு சொல்றா, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமென் ஹல்லேலூயா. குழந்தையே இல்ல, தொண்ணூற்றி ஒன்பது வயது ஆபிரகாமும் எண்பத்தி ஒன்பது வயது சாராளுக்கும் தேவன் வல்லமுடைய தேவனாய் வெளிப்படுவார் என்றால், கன்னிகை, புருஷனை அறியாத ஒரு கன்னிகைக்கு தேவன் வல்லமை உடையவராய் வெளிப்படுவார் என்றால், இன்றைக்கு வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஹல்லேலூயா அவர் வல்லமை உள்ள தேவனாய் வெளிப்பட போகிறார். அவருடைய வல்லமை, அதாவது அவருடைய வல்லமை வெளிப்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்கள் நடக்கும், நம்ம பெரிய காரியங்கள் நடக்கும், கிரகிக்க முடியாத காரியங்கள் நடக்கும். அதனால்தான் மரியாள் சொல்றாரு, தே இது மனுஷரால் தேவன் மனுஷரால் கூடாதது, ஆனா தேவனால் கூடும். அப்போ என்னால கூடாத காரியம் தேவனால கூடுகிறதுனா வல்லமை உடையவர் என் வாழ்க்கையில அவர் குறுக்கிடுகிறார், அவர் வருகிறார், அவர் என்னை கொண்டு என் வாழ்க்கையில மகிமையான ஒரு காரியத்தை செய்ய வந்திருக்கிறார். அந்த வல்லமை எனக்கு நமக்கு தேவை. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அப்ப வல்லமை உடையவர்னா சகலத்தையும் செய்ய வல்லவர் தான் வல்லமை உடையவர். அவரால செய்ய முடியாது, இது நான் சொல்லிட்டேன் என்னால செய்ய முடியாது அப்படின்னு அவர் சாரி கேட்கிற தேவனே கிடையாது. ஹல்லேலூயா. இதை சொல்லிட்டார்னா அது இல்லைன்னா கூட உலகத்துல அதற்காக நமக்கு உருவாக்குற தேவன். ஆமென். அவருடைய வல்லமை சிருஷ்டிக்கிற வல்லமை, அவருடைய வல்லமை உருவாக்குற வல்லமை, உண்டாக்குற வல்லமை. எனக்காக இல்லைன்னா கூட அதை உண்டாக்கி உருவாக்கி கொடுக்கிறதா என்னுடைய தேவன். அவர்தான் சர்வ வல்லவர், அவர்தான் வல்லமை உள்ள தேவன். அந்த வல்லமை இன்னைக்கு நமக்கு தேவை. ஹல்லேலூயா. நம்ம எல்லாருமே பலவீனர்கள் தான். மரியாள் ஒரு பலவீனர் தான். யாருமே நான் பலவான்னு அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆண்டவருடைய மகிமையான காரியங்கள் யார் அவருடைய வாழ்க்கையில வெளிப்பட்டதோ அவர்களை எல்லாம் ஆண்டவர் பலவீனர்களை தான் தெரிந்து கொண்டார். பலவீனர்களை தெரிந்து கொண்டு அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தி பலவான்களாய் மாற்றினார். பைத்தியமானவர்கள், ஒண்ணுமே அறிவில்லாதவங்களை தெரிந்து கொண்டு அவருடைய வல்லமையினால நிரப்பி அவர்களை சாமர்த்தியசாலியாய் மாற்றினார். பைபிள்ல இருக்கிறது, ஒன்றும் இல்லாதவர்கள், ஒண்ணுமே இல்லை என் கையில அப்படின்னு சொல்றவங்களை தான் ஆண்டவர் தன்னுடைய வல்லமையினால் நிரப்பி சகலத்தையும் உடையவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாய் தேவன் மாற்றினார். உலகத்துல அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் தான் ஆண்டவர் அரியணையில ஏற்றினார், அவருடைய வல்லமை செய்தது. ஹல்லேலூயா. இழிவா எண்ணப்பட்டவர்களை தான் புகழ்ச்சிக்குரியவர்களாக கனத்திற்குரிய அவருடைய வல்லமை வெளிப்பட்டு அப்படியா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய வல்லமை வெளிப்படும் பொழுது பலவீனன் பலவான் சொல்லுவான். இழிவா எண்ணப்பட்டவர்கள் ஆண்டவர் என்ன செய்வார்? புகழ்ச்சிக்குரியவா மாற்றுவார். அற்பமா எண்ணப்பட்டவர்களை அரியணையில ஏற்றிடுவார். அப்ப சாமர்த்தியசாலியாய் மாற்றுவார். அப்போ நமக்கு அந்த வல்லமை தேவை. எல்லாருமே நம்ம பலவீனர்கள் தான். யாருமே நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை விசுவாசத்துல பலவீனமா இருக்கலாம், நம்பிக்கையில நம்ம பலவீனர்களா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல சரீரத்துல இன்னைக்கு நமக்கு நிறைய ஸ்ட்ரென்த்து வேணும். அல்லேலூயா. சரீரத்துல இன்னைக்கு பலவீனர்கள், ஆவியில பலவீனமா இருக்கிறோம், ஆத்மாவில பலவீனர்களா இருக்கிறோம். அப்ப இந்த மூன்று காரியத்துல நமக்கு வல்லமை தேவை, பவர் வேணும். அது நம்மளுடைய காரியங்களால் செய்ய முடியாத தேவ வல்லமையினால நாம நிரப்பப்படும் பொழுது, தேவன் நம் வல்லமை நம்ம மேலே நிரம்பி இருக்கும் பொழுது இருக்கும் பொழுது நாம எல்லாவற்றையும் செய்து முடிக்க நம்மளால முடியும். அதனால நான் செஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது. தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டு செய்தவர்கள் தான் இவர்கள். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நமக்கு தேவன் வந்து பெரிய காரியங்களை செய்யணும், மேன்மையான காரியங்களை செய்யணும்னா எனக்கு அந்த வல்லமை தேவை. தேவனுடைய வல்லமை எனக்கு தேவை. இன்றைக்கு உலகத்தை மூன்று வல்லமைகள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. எத்தனை வல்லமைகள்? உலகத்தை மூன்று வல்லமைகள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷனை மூன்று வல்லமைகள் வந்து இயக்கி கொண்டிருக்கிறதாம். முதல் வல்லமை பார்த்தீங்கன்னா தேவனுடைய வல்லமை, ரெண்டாவது மனுஷ வல்லமை, மூன்றாவது பிசாசின் வல்லமை. அல்லேலூயா. இந்த மூன்று வல்லமைகள் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷனை அது இயக்கி கொண்டிருக்கிறது. அப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல பார்த்தீங்கன்னா நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பி இருந்தார். அதனால அவர் எப்படி இருந்தாரா? இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவும் அவர் சுற்றித்திருந்தார். அல்லேலூயா. அப்போ ஒரு மனிதனை தேவனுடைய வல்லமை நிரப்பி இருக்கும் என்றால், தேவனுடைய வல்லமையினால் ஒரு மனுஷன் நிரப்பப்பட்டிருப்பான் என்றால் அவன் எப்படி இருப்பானா? நன்மை செய்கிறவனாய் இருப்பான், நல்லவனாய் இருப்பான், தேவ பக்தியாய் வாழ்வான். தேவனுடைய வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல இருந்ததுனாலதான், பரிசுத்த ஆவியானவர் அவனை வல்லமை அவரை வல்லமையினால் நிரப்பி இருந்ததுனால்தான் அவர் நன்மை செய்கிறவராயிருந்தார். முடிவு பரியந்த அவர் கொடுத்த அந்த திட்டத்தை தேவன் பிதா கொடுத்த நோக்கத்தை நிறைவேற்றி முடித்தார். அவர் எங்கேயாவது இடறினார்னு நம்ம பார்க்கிறோமா?
எந்த இடத்திலுமே அவர் வலது புறம் இடது புறம் சாயாதபடி பிதாவின் சித்தத்தை, நோக்கத்தை, அவருடைய திட்டத்தை நூற்றுக்கு நூறு அவர் என்ன செஞ்சாரு? முடித்தார். அதை கடைசியா அவர் வெற்றியா சொல்றாரு, எல்லாம் முடிந்தது, எல்லாத்தையும் முடித்துட்டேன் நான், பிதா என் கையில கொடுத்த எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி முடித்துட்டேன் அப்படின்னு வெற்றியோடு சொன்னார். நம்ம சொல்லணும்னா, நம்ம நம்ம என்னுடைய ஓட்டம் ஜெயமுடன் முடிக்கணும்னா நான் தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் நான் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது நான் நல்லவளா இருப்பேன். அல்லேலூயா. நன்மை செய்கிறவளா இருப்பேன், தேவ பக்தியாய் வாழ்வேன், முடிவு பரிந்த என்னுடைய ரட்சிப்பை நான் காத்து கொண்டு என் ஓட்டத்தை ஜெயமுடன் முடிப்பேன். ஹல்லேலூயா. அப்போ முதலாவது ஒரு மனுஷனை இயக்கக்கூடியது தேவனுடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. ரெண்டாவது ஒரு மனுஷனை இயக்கக்கூடியது மனுஷ வல்லமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க தானியேல் நான்கு முப்பதுல பாத்தீங்கன்னா நேபுகாத் நேச்சார் பாத்தீங்கன்னா உலக அதிசயங்களில் ஒன்றான தொங்கு தோட்டத்தை உருவாக்கினவர். உலக அதிசயங்களில் ஒன்று அந்த தொங்கு தோட்டம். அப்படி உருவாக்கின அந்த மனுஷன் இப்ப என்ன சொல்றானா, என் வல்லமை என் மகிமை பிரதாபத்திற்கென்று என் ராஜ்யத்திற்கு நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா. அங்க என்ன சொல்றாரு அவரு? அவருடைய அங்க என்ன வல்லமை, என்ன ஸ்பிரிட் அங்க இதுவாகுதுன்னா, அங்க பாத்தீங்கன்னா மனுஷ வல்லமை அவனுக்கு கிரியை செய்குது. அவன் ஒரு பெரிய காரியத்தை செஞ்சுட்டான். ஒரு ஆண்டவர் சொல்றார், என்னை பார்க்கலும் நீங்கள் பெரிதானவைகளை செய்வீங்கன்னு வாக்கு கொடுத்தார். ஆனா நாம் அப்படி செய்யும் பொழுது, ஆண்டவர் நம்மை கொண்டு மேன்மையான காரியங்களை செய்யும் பொழுது அங்க நாம் தேவனை மகிமைப்படுத்தணுமே தவிர என்னுடைய சுய அங்க வெளியே வரக்கூடாது. நானு, ஏன் பெருமை, ஹல்லேலூயா, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய கைபலன், என்னுடைய அறிவு, என்னுடைய ஜெபம், என் உபவாசம் அப்படின்னு நான் நானுன்னு சொன்னேன்னா அங்க என்ன ஆயிடும்? பெருமை அப்படின்னு ஒரு ஆவி நமக்கு கிரியை செய்யும். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அப்ப பெருமை உள்ள வந்துச்சுன்னா நம்ம என்ன முடியாது? தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்டு நம்ம வாழ முடியாது. அப்ப மனுஷ வல்லமை என்ன செய்யுமா? தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்படும் போது நம்ம பரிசுத்தமாய் வாழ முடியும், தேவ பக்தியாய் வாழ்ந்து நல்லவர்களாய் வாழ முடியும். ஆனா மனுஷ வல்லமை நமக்குள்ள அது ஆப்ரேட், அது கிரியை செய்யும் பொழுது பெருமைக்கு இடம் கொடுத்து நம்ம என்ன செய்வோம்? விழுந்துருவோம். அந்த நேபுகாத் நேச்சர் அப்படி சொன்ன அடுத்த செகண்ட்ல அங்க என்ன நடந்தது தெரியுங்களா உங்களுக்கு? நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா அவன் என்ன செய்ய, மேன்மையிலிருந்து தள்ளப்பட்டு அவன் போய் ஒரு ஏழு வருஷம் காட்டுல வாழ்ந்தானாம். மிருகத்தை போல மாடை போல புல்ல தின்னு அவன் நகையெல்லாம் பெருசு பெருசா வளர்ந்து தலைமுடியெல்லாம் பயங்கரமா அது சிகுடாகி, சிகுடு தான் சாமிக்கு நேர்ந்து விட்டேன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி ஏழு வருஷம் கண்ணை மேல பார்க்க முடியாத ஒரு மிருகத்தை போல வாழ்ந்தானா, ஒரு மாடை போல ஏழு வருஷம் அவன் தானா. எப்போ அவன் தன்னுடைய அந்த மேன்மையிலேருந்து ஐயோ இது அவர் செஞ்சது அப்படின்னு நோக்கி பார்த்தானோ அப்போதான் அவனுடைய மேன்மை அவனுக்கு கிடைத்தது சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம மனுஷ வல்லமையினால இயக்கப்பட்டோம்னா பெருமை அடைந்து கீழே விழுந்து மிருகத்தை போல மாறிவிடுவோம். மனுஷனா மாறணும்னு இருந்தீங்கன்னா தேவ வல்லமையிலால் நம்ம நிரப்பப்பட வேண்டும். இப்போ மனுஷ வல்லமை நம்மை பெருமை அடை செய்து கீழே தள்ளிவிடும். மூன்றாவது ஒரு வல்லமை, அதே அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருந்த யாவரையும் அவர் என்ன செஞ்சாரா?
குணமாக்கினார். அப்ப பிசாசின் வல்லமைன்னு ஒண்ணு இருக்கிறது. இந்த பிசாசு வல்லமை என்ன தெரியுங்களா செய்யும்? நம்மளை கொடிய வியாதி கொண்டு வந்துடும். எந்த மருந்து செஞ்சு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் ஒண்ணுமே சுகம் கிடைக்காது. எல்லா டாக்டர் போயிட்டேன், அந்த டாக்டர் இந்த டாக்டர், ஒன்றும் நடக்காது. அது பிசாசின் வல்லமையில நீங்க அகப்பட்டு இருந்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு அந்த அந்த எங்க போனாலும் எனக்கு எல்லாமே நார்மல் நார்மல் வருது, ஆனா இந்த வியாதி போல வராங்களா. பன்னிரெண்டு வருஷம் பைபிள் இருக்குல்ல, பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, எல்லா மருத்துவர்களா கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. எவ்வளோ மருந்து சாப்பிட்டாச்சு, பணம்லாம் செலவழிஞ்சாச்சு, ஒன்றும் அவங்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. பதினெட்டு வருஷம் அப்புறம் அந்த கூனி, எவ்வளவேன்னு நிமிர முடியாத கூனி அவங்க கிட்டலாம் கொண்டு வராங்க. அப்புறம் பைபிளை பார்த்தீங்கன்னா அந்த காக்கா வலிப்புள்ள ஒரு மனுஷன், அசுத்த ஆவி பிடித்த குருடும் ஊமையமான மனுஷன், இவங்கெல்லாம் பிசாசின் வல்லமையில அகப்பட்டு இருந்தவங்க. காக்கா வலிப்பு வந்து அந்த கல்லறையில வாழ்ந்து கொண்டிருந்தவங்க. இதெல்லாம் ஒரு கொடிய வியாதி. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் பிசாசின் வல்லமையில நம்ம சிக்கிருக்குன்னு அர்த்தம். எல்லா மருந்து சாப்பிட்டு சரியாயிடுச்சுன்னா ஒண்ணும் இல்லை. அது எது சாப்பிட்டாலும் சரியாகலன்னா நீங்க பிசாசின் வல்லமையில் நம்ம அகப்பட்டு இருக்கிறோம். நம்ம அப்போ ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துடணும். அவருடைய சமூகத்துக்கு வரும்பொழுது நிச்சயமா அவர் நமக்கு அந்த வல்லமையிலிருந்து விடுவிப்பார். அப்போ மூன்றாவது, பிசாசின் வல்லமையில நம்ம அகப்பட்டோம்னா நமக்கு வியாதி போகாது. நம்ம என்ன செய்வோம்? நரகத்துக்கு தான் போவோம். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மூன்று வல்லமைகளை எந்த வல்லமையில நான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் இந்த நேரத்துல நம்ம நம்ம சோதிக்க போறோம். நான் எந்த வல்லமையினால இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன்? தேவ வல்லமைனால நான் நிரப்பப்பட்டிருக்கிறேனா, அல்லது மனுஷ வல்லமை எனக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறதா, அல்லது பிசாசின் வல்லமையில நான் அகப்பட்டு கொண்டு சிக்கி கொண்டிருக்கிறேனா? இந்த வேளையில நம்ம யோசிக்கும் பொழுது, நம்ம பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்ம நான் கண்டிப்பா நம்மளுக்கு என்ன செய்வார்? ஆண்டவரே உம்முடைய வல்லமையில எனக்கு நிரப்புங்க இந்த நாளில அப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அவருடைய வல்லமைகளினால் நிரப்ப அவர் என்ன செய்யறார்? சித்தமுள்ளவராக இருக்கிறார். எப்போ என் மக கேப்பா அப்படின்னு தான் அவர் ரெடியா இருக்கிறார் கொடுக்கிறது. அப்போ இந்த மூன்று வல்லமைகளில எந்த வல்லமையில நம்ம இயக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம நம்ம சீர்தூக்கி பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு செய்தியின் தலைப்பு என்னன்னா தேவ வல்லமையின் ஆசீர்வாதங்கள் என்ன? ஒரு மூன்று ஆசீர்வாதங்களை சொல்லி நான் கடந்து போகிறேன். மூன்று வல்லமைகளை குறித்தும் எந்த வல்லமையினால் நம்ம இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ தேவ வல்லமையின் ஆசீர்வாதங்கள் எந்த இந்த தேவ வல்லமையினால நான் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? நீங்க யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டு பதினோரு வசனங்களை வாசிப்போம். யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பதினோராம் வசனம். உமது நாசியின்
சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று.
பதினோராம் வசனம் வாசிங்கம்மா.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்?
முதலாவதாக தேவ வல்லமையினால நாம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன தெரியுமா? அற்புதங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்? அற்புதங்கள் நடக்குமா? இங்க எட்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா அவருடைய நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது. நீங்க பதினாலாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, இப்ப செங்கடல் வந்துருச்சு, நீ என்ன செய்யற மோசே, உன் க உன் கோலை ஓங்கி என்ன செய்ய, உன் கையில இருக்கிற கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால எல்லா இராணுவமும் நானும் நீயும் நம்ம எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகி அவனுடைய எல்லா இராணுவத்தினாலும் மகிமைப்படுவேன்னு சொல்லிட்டு கோலை உயர்த்துறாரு. கோலை உயர்த்தின முன்பாக கோலை உயர்த்தின உடனே சமுத்திரம் என்னாச்சு? ரெண்டா பிளந்துருச்சுதான். மோசேயை ஆண்டவர் கனப்படுத்தி அவனுடைய தலைமையை ஜனங்கள் எல்லாம் விசுவாசிக்கணும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு மோசேயை சொல்ல சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் நடக்குது. பதினஞ்சாம் அதிகாரத்துல அவர் முன்னாடி அவர் கோலை உயர்த்துவதற்கு முன்னாடி போய் தேவன் வல்லமை உள்ள தேவன் அங்க போய் நிற்கிறாரு. அவருடைய நாசியின் சுவாசத்தினால். நீங்க உங்க கை கீழே மூக்க வச்சு கை உங்க மூக்கு கீழே கை வச்சு பாருங்க, சுவாசம் வருது, உள்ள போகுது. நல்ல காற்றை உள்ள ஏத்துக்குது, வெளியே கெட்ட காற்றை வெளியே. இந்த வெளியே வருது பாரு காத்து, அந்த காத்துல ஜலம் பிரிந்ததான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அவருடைய நாசியின் சுவாசத்தினால் கொஞ்சம் யோசித்து பாருங்க, உள்ள இருக்கிற காத்துல வெளியே தள்ளுற அந்த காத்துல அப்போ நம்முடைய தேவன் எவ்வளவு ஒரு வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அந்த சுவாசத்துல ஜலம் என்ன செஞ்சுச்சான்? பிரிந்தது. ஹல்லேலூயா. அதனால்தான் மிரியாம் பாடுறாங்க, மரியாள் பாடின மாதிரியே மிரியம் பாடுறாங்க, தே கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அவருடைய வல்லமை என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வருகிறது. நீங்க மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முப்பது வசனம் பாத்தீங்கன்னா ரெண்டு குருடர்கள் அங்க நிப்பாங்க. அவங்க போய் ஆண்டவர்கிட்ட தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கும் செய்வாங்க சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுவாரு, அந்த வசனத்தை எடுத்துக்கணும், மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் எடுங்களா. அங்க ஆண்டவர் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்பார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா? நீங்க முப்ப இருபத்தி ஏழு பத்து, இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டுக்கு வந்தபோது அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம் சொல்லும் பொழுது அவருடைய பார்வை அடைந்த பிறவி குருடர்கள் பார்வை அடையுது அற்புதமா இல்லையா?
அல்லேலூயா. பிறவிலேயே அவங்க குருடராக்கப்பட்டவங்க பார்வை அடையுது அற்புதமா இல்லையா? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற எல்லா அற்புதங்களை செய்ய அவருக்கு வல்லமை உண்டு. இன்றைக்கு தேவனுடைய வல்லமையினால நாம நிரப்பப்படும் பொழுது, அதாவது அற்புதம் என்னன்னா, நான் சொன்னல, தேவனுடைய குறுக்கீட்டால் நடக்கும் திடீர் செயல். ஆண்டவர் திடீர் செஞ்சிடுவாராம், ஒன்றும் பண்ணவே முடியாது, ஒரு நிமிஷம் தான் அவருக்கு. அப்படியே நாற்பது வருஷம் முப்பது வருஷம் காத்துட்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய குறுக்கீடு அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோ, திடீர் செயல், ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடி இருக்கிறதுக்குள்ள ஆண்டவருடைய அற்புதம் நடந்துரும். ஆனா நம்ம காத்திருக்க மட்டும்தான் நம்மளால முடியலல்ல. தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருப்போம் என்றால் நிச்சயமாக நான் காத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா, அது ஒரு இன்பமா இருக்கும். அல்லேலூயா. முறுமுறுக்க கூடாது. அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு காத்திருக்கிறோமோ அது அவ்வளவுக்கு அவ்வளவு தேவனுடைய அற்புத செயல், அவருடைய அற்புத வல்லமை குறுக்கிட்டு திடீர் நம்முடைய காரியங்களை செயல்களை முடித்து விடும். அப்போ முதலாவதாக தேவ வல்லமையின் ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வரும். நேரம் போய் சீக்கிரமா முடிக்க. ரெண்டாவது லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம், மத்தேயு பத்தாம் அதிகாரம் முதல் வசனம். இதுலெல்லாம் நாங்கள் சொல்றேன், அதுலலாம் என்ன நடக்கும்னா, லூக்கா ஒன்பது ஒண்ணு, மத்தேயு பத்து ஒண்ணு, மார்க்கு மூன்று பதினைந்து, லூக்கா ஐந்து பதினேழு. இதுல எல்லாம் போடப்பட்டிருக்குன்னா குணமாக்கும் வல்லமை உடையவர் அவர். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் முதலாவதாக அற்புதங்களை செய்ய அவர் வல்லமுடைய தேவன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்ய போகிறார். ரெண்டாவது நம்முடைய தேவன் தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னா குணமாக்கும் வல்லமை. அவர் தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களை வரவழைத்து சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரம் கொடுத்தார் அப்படின்னு லூக்கா அஞ்சு பதினேழுல வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க போடப்பட்டிருக்கும். அஞ்சு பதினேழு. பின்பு ஒரு நாள் அவர் உபதேச உபதேசித்துக் கொண்டிருக்கிற போது கலிலேயா யூதேயா நாடுகளில் உள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலும் இருந்து நியாயாஸ்திரிகளும் உட்கார்ந்தார்கள். அப்பொழுது பிணியாள்களை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. அல்லேலூயா. அப்ப ரெண்டாவது கர்த்தருடைய வல்லமை சகல பிணியாளிகளையும் எங்க இருந்தெல்லாம் வந்தாங்களா? யூதேயா, கலிலேயா, பக்கத்துல இருக்கிற சுற்றுப்புறத்துல இருக்கிற கிராமங்களில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அங்க ஏசப்பா வராருன்னா உடனே பக்கத்துல வலது பக்கம் இடது பக்கம் முன்னாடி பின்னாடி வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு பகுதியில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்களா? ஏன்னா அவர்கிட்ட என்ன விளைச்சா குணமாக்குற ஒரு வல்லமை விளங்கிட்டு. கர்த்தருடைய வல்லமைனா குணமாக்குற வல்லமை. பிணியாளிகளே ஹல்லேலூயா குணமாக்குற வல்லமை. வியாதி வந்து மூணு கா மூன்று அதாவது வியாதி வந்து எப்படி வருதுன்னா, நான் பலவீனமா இருந்தா எனக்கு வியாதி வரும். சத்து குறைபாடுகள் இருந்தா சில நேரத்துல நமக்கு என்ன செய்யும், குழந்தை பிறக்கும் போதே நல்லா பிறக்கும் போது எலி குட்டி மாதிரி இருந்தானே எங்க அம்மா சொல்லுவாங்க, எலி மாதிரி இருந்தா அவ்வளோ ஒல்லியா குட்டியா இருப்பான். சத்து குறைபாடுனால பிறக்குது. சில பேர் ஒல்லியா குறை மாசத்துல பிறப்பான். அதெல்லாம் வந்து பலவீனங்கள், சரீரத்துல இருக்கிற பலவீனங்கள். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சிலது வைரஸ் பாக்டீரியாக்கள வியாதி வரும். அதெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்டு எப்படியாவது நம்ம என்ன செய்யலாம், குணமாக்கிடலாம். ஆனா வியாதி சிலது நான் சொன்னல, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட வியாதிகள், சில வியாதிகள் பிசாசினால வரும், அதை குணமாக்கவே முடியாது. அதுக்கு ஏசப்பா கிட்ட வந்தாதான், ஆலயத்துக்கு வந்தாதான், உபவாசம் இருந்து வந்தாதான் குணமாகும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட வியாதியஸ்தர்களை தான் இயேசு கிறிஸ்துல கொண்டு வந்தார்களா. சாதாரண வியாதியெல்லாம் வரல, அவங்க தலைவலி கால் வலிக்கெல்லாம் வரல. பிசாசுனால கொடிய வேதனை, கானான் ஸ்திரீ சொல்றாங்களா, பிசாசுனால் என் மகள் கொடிய வேதனைப்படுகிறார். அப்படிப்பட்ட வியாதியஸ்தர்கள் சுற்றுப்புறத்தெல்லாம் வரும்பொழுது கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்றான். அவருடைய குணமாக்குற வல்லமை. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறது, அவருடைய வஸ்திரத்துல வல்லமை இருக்கிறது, அவருடைய தழும்புகள்ல அப்படி நீட்டினாலே போதும், அவருடைய தழும்புகளால் குணமானோம், குணமானீர்கள். பேதுரு சொல்றார் அப்போஸ்தலன்ல பாத்தீங்கன்னா, குணமானீர்கள், அவருடைய தழும்புகள்ல வள பேதுரு சொல்றார் நூற்றுக்கு அதிபதி. ஒரே ஒரு வார்த்தை சொல்ல போதும், நீங்க அங்க வீட்டுக்கு வரணும்னு கூட அவசியமே இல்லை, இங்கிருந்தே சொல்லுங்க, உங்க வார்த்தையில அவ்வளவு வல்லமை இருக்குது அப்படின்னு அவன் விசுவாசித்தான். அப்போ தேவனுடைய வல்லமை குணமாக்குற வல்லமை. ஒருவேளை இன்னைக்கு நீங்க வியா வியாதியோடு வந்திருக்கலாம், பலவீனத்தோடு வந்திருக்கலாம், இந்த வியாதி குணம் எத்தனை வருஷமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுகர் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்ற தேவ சமூகத்துல வல்லமையினால் நிரப்பப்படும் போது ஆண்டவர் எல்லாத்தையும் கண்ட்ரோலா மாத்திடுவார். ஹல்லேலூயா. சுகத்தை கொடுத்துருவார். அவர் கொடுத்துட்டா அவர் யெகோவா ராஃபா, சுகமளிக்கிற தேவன் மட்டும் இல்ல, யெகோவா ரொஃபேகா அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தங்களா? நிரந்தர சுகமா. என் சரீரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு வியாதி வந்துச்சு. எல்லாருமே கேன்சர் தான் சொல்லிட்டாங்க, கேன்சர் கேன்சர் சொல்லிட்டாங்க, டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு ஓவரே ரிமூவ் பண்ணிட்டாங்க, ரைட் ஓவரே கிடையாது. கல்யாணம் ஆகாது, குழந்தை பிறக்காது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் சபையில, குழந்தை பிறக்காது, குழந்தை கல்யாணம் ஆனாலும் நார்மல் டெலிவரி ஆகாது. எதெல்லாம் பிசாசு இல்லை இல்லைன்னு என் வாழ்க்கையில சொன்னானோ அதையெல்லாம் தேவன் நிறைவேற்றினார். நான் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் பத்து வருஷம் கல்யாணம் பண்ணக்கூட சொன்னாங்க, சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணேன், உடனே கன்சீவ் ஆகினேன். ஆண்டவர் எனக்கு ரெண்டு பிள்ளைகளை ஒரு வருஷம் ஒரு வருஷம் டிஃப்ரெண்ட் தான், எல்லாம் நார்மல் டெலிவரி. எது எது பிசாசு நம்மக்கிட்ட இல்லை இல்லைன்னு பயமுறுத்துறோன்னா அதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். அவருடைய வல்லமை வெளிப்படும். ஹல்லேலூயா. அவருடைய தேவனுடைய வல்லமை குணமாக்குற வல்லை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நாம் விசுவாசித்து அவருடைய சமூகத்துல வரும் பொழுது, அவர் இல்லாதவைகளை, அதான் சொன்னல, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைப்பாராம். எனக்கு அது இல்லைனாலும் அதை உருவாக்கியே கொடுப்பார். உனக்காக அது இல்லைன்னா அதை உருவாக்கி சிருஷ்டித்து உனக்கு கொடுக்கிற தேவன். அப்படிப்பட்ட வல்லமுள்ள தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். அந்த வல்லமை வெளிப்பட்டு உங்களை குணமாக்கும். எந்த வியாதி, கேன்சர் வியாதி கூட பயப்படாதீங்க. அந்த இடத்துல கையை வச்சு ஆண்டவருடைய ரத்தத்தை, ஆண்டவரை தண்ணீரை ரத்தமா மாத்துங்கன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி பாருங்களேன், கேன்சர் வியாதியே வராது. நான் கிட்டத்தட்ட எனக்கு அந்த வியாதி வந்து இப்போ எத்தனை வருஷம், நைன்டி நைனா டூ தௌசண்ட் வச்சுங்க, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இது ஆண்டவர் என்னை அற்புதமாய் நடத்தி வருகிறார். அவருடைய நடத்துது தான். ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை என் வாழ்க்கையில விளங்கினதுனால இன்னைக்கு நான் உங்கள் மத்தியில சாட்சியா நிறுத்துறேன். அப்ப ரெண்டாவது தேவன் நம்ம என்ன செய்வாரு? குணமாக்குவார். குணமாக்கிட்டனால் அது நிரந்தர சுகம், தற்காலிகமானதல்ல, அது நிரந்தர சுகம் ஆண்டவர் கொடுத்துட்டார்னா. அப்ப மூன்றாவதாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். எபேசியர் மூன்று இருபது. நாம் நினைப்பதற்கும் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசி படி வாசிங்க.
எபேசியர் மூன்று இருபது.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லமை வல்லம்
ஆமென். வல்லவராகி அவருக்கு என்ன செய்வாரா, நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே. அப்போ வல்லமை நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். மூன்றாவதாக நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். அவருடைய வல்லமை என்னது? நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற. நீங்க ஆதியாகமம் நாற்பத்தெட்டாம் அதிகாரம் நினைக்கிறேன், பதினோராம் வசனத்துல பாருங்க. ஆதியாகமம் நாற்பத்தெட்டு பதினொன்னு. இதுக்கு என்ன அர்த்தம் நான் சொல்றேன். ஆதியாகமம் நாற்பத்தெட்டு பதினொன்னு. இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார். அல்லேலூயா. இதுதான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லவர். நானே இஸ்ரவேல் தான் சொல்றார், யாக்கோபு உன் முகத்தை பார்ப்பேன்னு நினைக்கலப்பா, ஆனா உன் சந்ததியும் தேவன் காண செய்தார். ஹல்லேலூயா. உங்க சந்ததி, உங்க பிள்ளைகளுடைய சந்ததிகளை நீங்க பார்ப்பீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் அது செய்யற. அதுதான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நாம ஜெபிப்போம். நம்ம மனுஷர்கள் நம்மளுடைய அளவு கம்மி, ஆனா நம்முடைய தேவன் பெரியவர். நம்ம சிறியவர்கள், சிறியவர்களாகிய நாம் அப்படி சொல்றல, நம்ம சிறியவர்கள், நம்ம நினைக்கிறதெல்லாம் வேண்டுவதெல்லாம் கொஞ்சம் தான். ஆனா ஆண்டவர் செய்த அவர் பெரியவர். அவர் கை பெருசு, நம்ம கை சின்னது. இப்படிதான் கேட்போம். அவர் கை பெருசு கொடுத்தா நம்ம கையில வாங்கவே முடியாது. அல்லேலூயா. அவ்வளோ பெரிய கிரியை செய்கிற தேவன். வேண்டுவதற்கும் நீ நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் நீ இவ்வளவுதான் யோசித்து நிற்ப உன் பிள்ளைகளை குறித்து. என் பிள்ளைகள் இப்படிதான் வாழ்வாங்கன்னு நினைச்சிருப்ப, இந்த பிள்ளைகள் அங்க போவோம் இல்ல, அதை காட்டிலும் அவருடைய சித்தத்தின் மையத்துல இருக்கும்போது தேவ ஆவியினால நான் நிரப்பப்படும் போது அவர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் நமக்கு அதிகமாய் செய்கிற வல்லமுடைய தேவனா இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன, நீ கேட்கிறது என்ன கேளு, நீ கேட்கறத கேளு, நான் கொடுக்குறேன். நான் கே நீ கேட்காததையும் கொடுக்குறேன். சாலமோன் கொடுத்தால கேட்கிற ஞானத்தை மாத்திரம் கேளாத க கனத்தையும் மகிமையும் அன்னாள் ஒரு பிள்ளை தான் கேட்டாங்க, ஆனா ஐந்து போனஸ் கொடுத்தாரு. அது மாதிரி ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கணும், அவர்கிட்ட கேட்கணும். அவர் சித்தத்தின் படி கேட்கும் பொழுது ஆண்டவர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வல்லமை ஹல்லேலூயா நமக்கு அற்புதங்களை கொண்டு வரும். அவருடைய வல்லமை நம்மை குணமாக்கும். அவருடைய வல்லமை நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நமக்கு கொடுக்கும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே, இந்த நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. எல்லா கண்களை மூடி தேவனுடைய வல்லமையினால அப்பா நாங்கள் நிரப்பப்படணும். இந்த வேளையில எங்களுக்கு அந்த வல்லமை தேவைப்பா, அந்த வல்லமை எங்களுக்கு தேவராஜா. நாங்கள் பலவீனர்கள் இந்த உலகத்துல ஆண்டவரே ஜெயம் பெற்று ஓடி முடிக்க எங்கள் ஓட்டத்தை, எங்கள் காரியங்களை நடப்பிக்க உம்முடைய வல்லமை தேவை ராஜா. ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறார். ராதா ரத சகதரமா ரியந்தூரலதரபக்க.
ரிபலபா ஷகரதர நீமலதரபா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எங்களுக்கு தேவை ராஜா. அப்பா, இந்த உலகத்திலே நாங்கள் ஆண்டவரே ஏசப்பா வாழ உம்முடைய வல்லமை எங்களுக்கு தேவை ராஜா. அற்புதங்களை செய்கிற தேவன் நீர் ஆண்டவரே, குணமாக்குற தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா, நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் கிரியை செய்ய வல்லவர் நீர் ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா சுதந்திரங்களை கொடுக்க வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது ராஜா. நாங்கள் சோதிக்கப்படுகும் காலத்துல எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர் ராஜா நீர் ஆண்டவரே. எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் ராஜா. அப்பா, உடைந்து போன காரியங்களை ஒட்ட வைக்க வல்லவர் நீர் ஆண்டவரே. ஆபிரகாமுக்கு கல்லுகளினால பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறீர் ராஜா. இந்த வேளையில உம்முடைய வல்லமை எங்கள் மத்தியில இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ வல்லமையினால நாங்கள் நிரப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பா, இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நிரப்பபடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய தேவ வல்லமையினால நிரப்பி ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்யும்படியாய் அப்பா அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை குணமாக்கும்படியாய் வியாதியோடு காணப்படுவார்கள் என்றால் இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புத சுகம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு இந்த உபவாச நாளிலே அவர்கள் எழுதி கொடுக்கிற ஜெப விண்ணப்பங்கள் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் நான் பிரதியாய் வைக்கிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய கண்கள் திறந்தவைகளை உம்முடைய செவியை சாய்த்து ஆண்டவரே அந்த ஜெப விண்ணப்பங்களுக்கு நீர் பதிலளிக்கிற தேவனாய் அப்பா நீர் வெளிப்பட போற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நீங்க கிரியை செய்ய போறீங்க ராஜா, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் போதகர்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில கூட தகப்பனே ஏசப்பா அவர்கள் ஆண்டவரே எத்தனை நாட்கள் ஜெபித்திருப்பார்கள், அவங்க ஜெபங்களுக்கு நீங்க பதிலளிக்கும்படியாய் ஆண்டவரே ஒரு விசாலமான இடத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தேவ வல்லமை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நடக்கிற ஆண்டவரே அம்பத்தூர்ல நடக்கிற அந்த ஆண்டவரே பிரார்த்தனை திருவிழா கூட்டம் மூன்று நாளை ஆசீர்வதிங்க. தேவ வல்லமை வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால அங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை வெளிப்படும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மூன்று நாள் வல்லமையினால நிரப்பப்பட்ட இடமாய் காணப்படும்படியாய் ஒரு பெரிய விடுதலை உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.